ப்ளே ஸ்டோர் போய்ட்டு ArduinoDroid நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வரும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கார்னரில் இருக்குல்ல, இது வந்து சேவ், இது வந்து கோடை நீங்கள் ரன் பண்ணும்போது யூஸ் பண்ணணும். இது வந்து Code upload பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது, இது வந்து கோட் ரைட் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து எடிட்டரில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ஸ்கெட்ச் வந்துட்டு நம்ம இப்போ எடுக்கிறோம், புது ஸ்கெட்ச். அதில் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளில் போயிட்டு பேசிக்ஸு, இதில் பிளிங்க்னு இருக்குல்ல, இதுதான் வந்து பிளிங்க் ஒரு போர்டில் வந்துட்டு நம்ம இதை அப்லோட் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்க்குறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது. ஒரு போர்டு வாங்கி அந்த போர்டு முதல் ஒர்க்காக தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காண்டி வந்து இந்த கோடை நம்ம அதில் டம்ப் பண்ணி அதை வந்து பிளிங்க் பண்ணுதா அப்படின்றத முதல்ல நம்ம செக் பண்ணுவோம். Arduino பொறுத்த வரைக்கும் அதுலேயே இன்பில்ட் எல்இடி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த எல்இடி வந்துட்டு பிளிங்க் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கோடு வந்துட்டு அப்லோட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதை டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி அந்த பிளிங்க் கோடு கோடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வாய்டு செட்டப் வாய்டு லூப் இது மட்டும் தான் ஃபஸ்ட் வந்து கோடை ரன் பண்ணணும். கம்பைலேஷன் எரர் அப்படின்னு வந்திருக்கு. L E D built was not declared in the scope. புதுசாக வந்து லிங்க் நியூ அப்படின்னு கொடுத்து ஒரு பேர் கொடுத்துக்கிறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கோடு வந்து ரன் ஆயிடுச்சு. ஸோ கோடு இப்போ பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த டவுன்லோட் பட்டன் இருக்கு இல்லையா, அதை நம்ம என்னன்னா நோ கனெக்டட் போர்ட்ஸ் ஃபவுண்டுன்னு வருது இல்லையா, ஏன்னா நம்ம போர்டை வந்து கனெக்ட் பண்ணல, அதனால வருது. நீங்கள் போர்டை கனெக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா ஆக்ஷன்ஸில் போயிட்டு அப்லோட் ஓவர் யூஎஸ்பி அப்படிங்கிறத வந்துட்டு கிளிக் பண்ணிக்கலாம். டேரெக்டாக நீங்கள் வந்து டவுன்லோட் இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கனாலே வந்துட்டு அது அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒருவேளை ஆகலை அப்படின்னா உங்களுக்கு எதனா எரர் காட்டுது அப்படின்னா மேக்ஸிமம் எதில் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். செட்டிங்ஸில் வந்துட்டு போர்ட் டைப்பு Arduino, இதில் வந்து பார்த்தீங்கன்னா Uno அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ராப்ளம் எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் வந்துட்டு ஆப் செட்டிங்ஸில் போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா அப்லோடரில் வந்து இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து என்னென்ன காட்டுது அப்படின்னு பாருங்கள். இன்டர்னல் இல்லைனா ஏவிஆர் டியூ அப்படின்னு வருது இல்லை, அதில் வந்து internal if supported A V R due otherwise அப்படின்றத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது இருந்தாலும் வேலை செய்யும், அது சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னா ஏவிஆர் டியூவும் வந்துட்டு வேலை செய்யும். சில சமயம் வந்துட்டு உங்களுக்கு ப்ராப்ளம் வரும், இதை வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். சில சமயம் வந்துட்டு ஏவிஆர் டியூ அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்துட்டு கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். சில நேரத்தில் வந்துட்டு இதை வச்சிங்கனாலே உங்களுக்கு உங்களுக்கு காமனாக இது வச்சிங்கனாலே வந்துட்டு உங்களுக்கு வேலை செய்யும். ஸோ நீங்கள் ஹார்ட்வேர்க்கில் எதனா பிரச்சனை வருது, உங்களுக்கு வந்து போர்டு பற்றின எதனா கனெக்ஷன் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் போர்டு டைப்பை வந்துட்டு கிளிக் பண்ணி Arduino போயிட்டு அதை மாற்றுறீங்க. அதே நேரத்தில் வந்து சாஃப்ட்வேரில், அதாவது இந்த ஐடியில் எதனாச்சும் உங்களுக்கு செட்டிங்ஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் ஆப் செட்டிங்ஸில் போயிட்டு உள்ளே நான் சொன்ன மாதிரி அப்லோடரில் சேஞ்ச் பண்ணுறீங்க. ஸோ இதுதான் வந்துட்டு மெயினானது. இங்கே அவுட்புட்டில் வந்துட்டு உங்களுக்கு கீழே வந்துடும். இதை நீங்கள் ரன் பண்ணிங்கனாலே வந்துட்டு இங்கே கம்பைல் ஆகுது பார்த்தீங்களா, கம்பைல் ஆகி முடிச்சோன்னே அது வந்து கோட் ரன் ஆகிடுச்சா இல்லையான்றது வந்துடும். கம்பைலேஷன் ஃபினிஷ்னு வந்துருச்சுனாலே கோடு ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். பர்ஃபெக்டாக ரன் ஆகுது. இதை நீங்கள் வந்து உங்கள் Arduino போர்டில் வந்து டம்ப் பண்ணிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். இதில் பாருங்கள், இப்போ வந்து யூஎஸ்பி டீபக்கிங் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை ஆன் பண்ணிக்கணும். மெயினாக இது ஆனில் இருக்குது பார்த்தீங்களா, டெவலப்பர் ஆப்ஷனில் போயிட்டு யூஎஸ்பி டீபக்கிங்கிறத வந்துட்டு ஆன் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் அது வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. நடுவில் வந்து O T G cable போட்டு யூஸ் பண்ணுவீங்க. அப்படிங்கும்போது இந்த டீபக்கிங் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா மட்டும்தான் வந்து போர்டு வந்து கனெக்ட் ஆகும், இல்லைன்னா கனெக்ட் ஆகாது. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான மேட்டர் தான். ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு சில பேருக்கு நம்மள்ட்ட கேட்குறாங்க இது, அதனால நான் மெயினாக இந்த வீடியோ போடுறேன். Okay friends, thank you.